ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று வந்து வந்திருக்கு. ஆல்ரெடியே வந்து இந்திய அணி வந்து மோசமான ஒரு ஃபார்மில் தான் வந்திருக்காங்க. யாருமே வந்து சரியாக வந்து ஆடுறது கிடையாது, ஒரு கோஆப்ரேஷன் வந்து இல்லை. கேப்டன்சிலையும் வந்து rohit sharma வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து rohit sharmaவுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. இது வந்து ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து சிக்கலாக இருந்தாலுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பேசாமல் rohit sharma வந்து பெஞ்சிலே வந்து உட்காரட்டும், பும்ராவே வந்து கேப்டன்சி வந்து பண்ணட்டும், பேட்டிங்க்கு தான் வந்து ஆள் இருக்காங்களே, ஸோ அதனால் ரோஹித் வந்து ஆடாமல் இருக்க தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான கருத்துக்களையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மூணு போட்டி வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ரெண்டில் மட்டும்தான் rohit sharma வந்து ஆடி இருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த நியூசிலாந்து தொடர்லையுமே ஆறு இன்னிங்ஸில் ஆடி மொத்தமாகவே தொண்ணூத்தோரு ரன்களை மட்டும்தான் வந்து rohit sharma அடிச்சிருந்தார். Rohit sharmaலாம் ஒரு இன்னிங்ஸில் அடிக்க வேண்டிய ரன்னை ஆறு இன்னிங்ஸில் வந்து நியூசிலாந்து தொடரில் வந்து அடிச்சிருந்தாரு. இப்போ ஆஸ்திரேலியா தொடர்லையும் சொதப்பி வராரு. இன்னொரு புறம் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ashwin விவகாரத்துலையும் வந்து ரோஹித் மேலே கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் முன்னாள் வீரர்கள் கூட ஒருவேளை virat kohli வந்து கேப்டனாக இருந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் ashwin வந்து ரிட்டையர் ஆகவே அவர் வந்து விட்டுருக்க மாட்டார். ஒருவேளை வந்து ashwin வந்து இல்லை நான் கண்டிப்பாக ரிட்டையர் ஆகிறேன், எனக்கு வந்து இனிமேல் என்னால் ஆட முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட இல்லை நீங்கள் வந்து கடைசி ரெண்டு மேட்ச்சில் வந்து ஆடுங்க, பிளேயிங் லெவலில் நான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறேன், இல்லை நீங்கள் வந்து டீமை வந்து லீட் பண்ணுங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு விஷயம், அதாவது ashwinஐ வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி. ashwin இவ்வளோ காலம் வந்து உழைச்சிருக்காரு, பத்து வருஷத்துக்கு மேலே வந்து கிரிக்கெட்டுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை ஒன்று virat kohli retire ஆக விட்டுருக்க மாட்டார், அப்படி இல்லைன்னா ரிட்டையர் ஆகி போகிற அவருக்கு அவர் வந்து சந்தோஷப்படுற மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு அனுப்பியிருப்பார். அப்போ வந்து கோலி கேப்டனாக இருந்திருந்தார் அப்படின்னா நிலமையே வந்து வேறு. இப்போ வந்து ரோஹித் வந்து கேப்டனாக இருக்கிறதுனால தான் பெருசாக வந்து ashwinஐ வந்து கண்டுக்காம ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணார், நாளைக்கே பார்த்தீங்க அப்படின்னா ashwin வந்து நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி ashwin வந்து சென்னை கிளம்பி வந்துட்டார். ஸோ இந்த விஷயத்துலையுமே வந்து நிறையா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ashwinக்கு வந்து சப்போர்ட் ஆகும், rohit sharmaவுக்கு வந்து எதிராகவும் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் rohit sharma வந்து நெட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காரு. அதில் வந்து எப்போதும் பண்ணுற மாதிரி இல்லாமல் rohit sharma இப்போ வந்து புதுவிதமாக சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. எப்போதும் ரோஹித்தோட ஸ்டைல் என்ன அப்படின்னா அதிரடியாக ஆடுவார், நிறைய ஷாட்ஸ் வந்து ட்ரை பண்ணுவார். டெஸ்ட் கிரிக்கெட்டை டெஸ்ட் மாதிரியே ஆட மாட்டார், ஒரு ஓடிஐ cricket மாதிரி தான் rohit sharma ஆடுவார். அந்த மாதிரி தான் நெட் ப்ராக்டிஸ்லையும் வந்து rohit sharma வந்து இந்த தடுப்பாட்டெல்லாம் அவருக்கு வந்து ஆட தெரியாது, ஆடவும் வந்து வராது, போகணும் அதிரடியாக ஆடணும், அவ்வளோதான். அதுதான் வந்து rohit sharma பண்ணுவார். ஆனால் இந்த முறை வந்து நெட் ப்ராக்டிஸில் வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா பாலை வந்து தடுத்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பாட்டத்தில் வந்து rohit sharma வந்து இறங்கியிருக்காரு. அந்த மாதிரி பாலை வந்து தடுத்து ஆட ட்ரை பண்ணும்பொழுது அவருக்கு வந்து புதுசு அப்படிங்கிறதுனால அவருடைய காலில் வந்து பால் வந்து பட்டிருக்கு, லைட்டாக வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை வந்து பொருட்படுத்தாமல் இல்லை பார்த்துக்கலாம் நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியோடய பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma ரொம்ப நேரம் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காரு. அதனால் வந்து இப்போ அந்த இன்ஜுரி அப்படிங்கிறது சிவியர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒழுங்காக வந்து லைட்டாக பட்டப்பயே வந்து rohit sharma ஒரு ரெஸ்ட் எடுத்திருந்தார் அப்படின்னா பிரச்சனை வந்து சரியாக இருக்கும். அதோடய வந்து தொடர்ந்து வந்து ஆடினது இப்போ வந்து இந்த இன்ஜுரி வந்து சிவியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபிசியோ சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து rohit sharma அடுத்தடுத்து பயிற்சி மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் உண்டு உண்டாயிருக்கு. தொடர்ந்து இன்னொரு ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாள் கிட்ட ரெஸ்ட் எடுத்தார் அப்படின்னா அவ்வளோதான், அது அதே ஃபார்ம் அவுட்டில் தான் இருப்பார். அதையும் மீறி வந்து ஆடினார் அப்படின்னா இன்ஜுரி இன்னும் பெருசாகி ஆடவே முடியாது. அதனால் வந்து rohit sharmaவுக்கு இப்போதைக்கு இன்ஜுரி சிவியராக இருக்குது. இதே க கண்டிஷன் தொடர்ந்துச்சு அப்படின்னா நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.